A world's largest astrological community. A complete astrological solution and research center in India. Tamil, Telugu, Malayalam and Sanskrit.
SAGADEVAR online astro TV. நம் வாழ்வில் ஓர் பூர்ண கடாட்சம். எங்கேயும் எப்போதும் சிறப்புடன் கண்டு மகிழுங்கள்.
குரு பாதமே மதி, பகவத் பாதமே கதி. அனைவருக்கும் அன்பு சார்ந்த வணக்கங்கள். என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்குற விஷயம், பரிகாரம் ரொம்ப லென்த்தியாக சொல்லிகிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் யார் வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்கன்னு தெரியல, ஆனால் நீங்கள் படிச்சிருக்கிறத தெளிவாக சொல்லிடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு பாமரனான எனக்கு எதான சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, காலையில் நான் வேலைக்கு போகணும், அப்புறம் வந்து அந்த வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரணும். ஸோ இன்பிட்வீனில் தினமும் எனக்கு ஒரு ரெமடி வேணும். நான் வளர்கிறதுக்கு, வளரனா இப்படி வளர்கிறதுக்கு இல்லை, இப்படி வளர்கிறதுக்கு இல்லை, வாழ்க்கையில் உன்னத அடுத்த ஸ்டேஜ் பார்க்கறதுக்கு. அப்போது ஏதான ஒரு சின்ன டிப்ஸ் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்புறம் என்ன பண்ணேன், ஆதாரங்கள் அடிப்படையில் எந்த பாடல்களை கேட்டால் நமக்கு மனமாற்றம் ஏற்படும், குணமாற்றம் ஏற்படும், கால சூழல் ஏற்படும் அப்படின்ற விஷயத்துக்காகவே ஆதாரங்கள் அடிப்படையில் பாடல்களை வர்ணிச்சிருக்கோம், வரிக்கப்பட்டிருக்கு. அந்த பாடல் உங்களுக்கு சொல்றேன். பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்னா வானவில் எல்லாருக்கும் தெரியும். வானவில் எத்தனை கலர் இருக்குங்க? என்ன கலர்? எத்தனை கலருங்க? 7 கலர். 7 கலர் சொல்லுங்க யாரான. 7 கலர் யார் யார், என்னென்ன கலர்? 7 கலர். ஓகே. ஸோ இந்த கலரை பற்றி யார் யாரும் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து வீடு கட்டிட்டேன், எனக்கு பெயிண்ட்டு கலர் சொல்லுங்க அப்படி என்ன சொல்லுவீங்க? நம்ம என்ன பண்ணுவோம், வேகமாக ஓடி போய் ஜாதகம் பார்ப்போம். மேஷ லக்னமா கோணாதிபதி நமக்கு பலன் கொடுப்பார். மேஷ லக்னமா உடனே வந்து எல்லோ கலர் பெயிண்ட் அடி, கும்ப லக்னமா பச்சை கலர் பெயிண்ட் அடி அப்படி என்ன பண்ணுறோம், குருட்டான் வாக்கில் சொல்லிடுறோம். வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கக்கூடாத நாள் தெரியுமா யாருக்கானே? இந்த நாளில் வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சா வீடு சூன்யமாகும். திரையோதசியில வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கக்கூடாது. சதுர்தசி கூடிய அமாவாசை அன்னைக்கு பெயிண்ட் பண்ணக்கூடாது. இது விட ரொம்ப முக்கியம், செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கக்கூடாது.
இப்போ நீங்கள் ஒரு ஜாபுக்கு போறீங்கன்னா அந்த ஜாப்பை மல்டி டைரக்ஷன் என்ன பண்ணும் பார்க்கணும். இந்த பெயிண்ட்டுக்கு யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு, புதன் பகவானுடைய பையன் இந்திர தனுஷ்னு ஒருத்தர் இருக்கார். வானவிலுக்கு என்ன பேருனா இந்திர தனுஷுன்னு பேரு. கேள்விப்பட்டிருக்கீங்களா யாரான? வானவில்லுக்கு இந்திர தனுஷுன்னு பேரு. இந்த இந்திர தனுஷு வர்ணம் தான் நம்ம வீட்டுக்கு சொல்லப்படுது. அதுல ஒவ்வொரு வர்ணத்துக்கும் சன்னியாசிங்க என்ன கலர் ட்ரெஸ் போடுறாங்க தெரியுமா? காவி நிறம். காவி நிறம் சந்திரனுக்குரியது. சன்னியாசிகளுக்கு சனி சந்திர சேர்க்கையால பாதிப்பே வராதுங்க. சனி சந்திரன் சேர்க்கை இருந்தால் இயங்கக்கூடியவர் சுக்கிரன். ரெண்டு கிரகம் சேருதுன்னா எந்த கிரகம் இயக்கத்துக்கு உட்பட்டதுன்னு தெரியணும். அப்போ அது தெரியாது. நீங்க ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தால் இயங்கக்கூடிய கிரகம் என்ன, சனியும் சந்திரனும் சேர்க்க இருந்தால் இயங்கக்கூடிய கிரகம் என்ன, செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் இயங்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்ற ரகசியம் தெரியணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சனிக்கு 4 ஃபேவரு, செவ்வாய்க்கு 4 ஃபேவரு, சனிக்கு 2 நெகட்டிவ், செவ்வாய்க்கு 2 நெகட்டிவ் சொல்லி அந்த நோட்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அது உங்க ஜாதகத்துல எப்படி இயங்குது, யார் இயக்கத்தை கொடுப்பவர் அப்படின்ற விஷயம் தெரியணும். அப்போ உதாரணம், நீங்க வந்து பாத்தீங்கன்னா யாரான ஒருத்தர் அஸ்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. அஸ்த நட்சத்திரத்துடைய கலர் என்ன தெரியுங்களா? அஸ்த நட்சத்திரக்காரங்க என்ன கலர் வீட்டில் அடிக்கலான்னு வந்து கேட்குறாங்க. அப்போ என்ன சொல்லுவீங்க? அஸ்தனா வெள்ளை, அவர் வந்து சந்திரன், அதனால வெள்ளை. அப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்க என்ன கலர் அடிக்கணுன்றது அவர் படிக்கவே இல்லை. நேராக என்ன பண்றாரு, சந்திரன் சந்திரன் வந்து சந்திரதசையில் பிறந்தா அஸ்த நட்சத்திரத்துல இருந்து சந்திரதசை ஆரம்பம். சந்திரன், திருவோணம், அஸ்தம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி, இவங்க பிறந்திருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, வெள்ளை, அப்போ வீட்டுக்கு வெள்ளை கலர் அடிக்கும். அது கிடையாது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டுக்கு ஆரஞ்சு வர்ணத்தை அடிக்கணும். ஸோ கலர் நம்மளை என்ன பண்ணுது, மல்டி திங்கிங் பண்ணும். ஒரு குழந்தை பிறந்தா 6 நாளைக்கு வரைக்கும் எந்த கலரும் குழந்தை கண்ணுக்கு தெரியாது. அப்பா போய் நான் தான் அப்பா, நான் தான் அப்பான்னு கேட்பாரு. குழந்தைக்கு 6 நாளைக்கு கண்ணே தெரியாதுங்க, பிளண்டரா தான் தெரியும். குழந்தைக்கு முதல் முதல் தெரியக்கூடிய கலர் என்ன தெரியுமா? ஆஷ் கலர் தான் முதல் முதல் தெரியுமா.
மற்ற எந்த கலரும் குழந்தை கண்ணுக்கு தெரியாது. அப்பா என்ன செய்வார், எனக்கு வந்து நான் நம்ம பாருன்னா 3 மாதம் வரைக்குமே யாரும் பேசுவோம், அதுக்கு ஐடென்டிஃபிகேஷனே ஆகாது. அந்த மாதிரி நீங்கள் வீடு கட்டி முடிச்சிங்கன்னா 3 மாதத்துக்குள்ளார இன்னொரு வீடு கட்டுற யோகம் வரணும். அந்த காலத்தை தேர்ந்தெடுக்கணும். ஒரு வீடு கட்டும் போது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு வீடுக்கான யோகம் இருந்தால் மட்டும்தான் அந்த வீடு கட்டினதெல்லாம் நம்ம வீடு கட்டினது சரின்றாங்க. திருமணம் ஆகி ஒரு பெண் வீட்டுக்கு வந்தோடனே புதிய உறவு வரும்போது அந்த வீட்டில் அடுத்த சுபகாரியம் நடக்கணும். ஒரு குழந்தை பிறந்தோடனே என்ன பண்ணணும், அந்த வீட்டில் அடுத்த சுபகாரியம் நடக்கணும். நம்ம உறவுகள் சேர சேர அந்த வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும்போது நம்ம வாழ்க்கை மேன்மையாகும். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் யாரான பிறந்திருந்தீங்கன்னா அவங்க கேட்க வேண்டிய ராகம் தர்பார் ராகம். தர்பார் ராகத்தை கேட்டீங்கன்னால் அவங்க என்ன பண்ணும், அவங்களுடைய மனநிலை மாறும், அப்புறம் அவருடைய சூழல் மாறும். அந்த நாளை ஜெயிக்கலாம். நமக்கு என்ன தெரியல, நாளை வெல்லும் சக்தி தெரியல, கோளை வெல்லும் சக்தி தெரியல, ராசியை வெல்லும் சக்தி தெரியல. உத்திரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை, உத்ராடம், இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடக ராசியில் என்னென்ன சூழல் இருக்கோ அதெல்லாம் பாதிக்கும். அப்ப கடகம்னா என்னது, வீடு. அப்போ இந்த 3 நட்சத்திரத்தில் லக்ன புள்ளியா இருக்கிறவங்க வீடு கட்டும் போது யோசிக்கணும், என்ன வர்ணம் அடிக்கணும்னு. அந்த வர்ணம் நம்மளுடைய மனநிலையை மாற்றும், உடல் சூழலை மாற்றும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், திங்க் பண்ணணும். இப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு கானம் இருக்கு. அந்த கானம் கேட்கும்போது உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். அது தினமும் கேட்க கேட்க கண்டிப்பா மாற்றத்தை கொடுக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இப்பொழுது அடுத்த சிறப்பு பேச்சாளராக வாஸ்து நிபுணர் சென்னையை சார்ந்த திரு பெருமாள் ஐயா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.